இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
ஒன்னொன்னா நாம இன்னைக்கு இந்த நிகழ்வுல பார்க்க போறோம். அதை பத்தி இன்னும் இன்டெப்தா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். அதுல பயனுற்ற மாணவ மாணவிகள் இந்த மேடைக்கு வர போறாங்க. So this evening is gonna be filled with lot of emotions and achievement on this stage. Having said that, இன்னைக்கு kalviyil sirantha tamil nadu அப்படிங்கிற இந்த பொன் மாலை பொழுதுக்கு உங்க எல்லாரையும் ஒன்ஸ் அகேன் நான் வரவேற்கிறேன். கல்வி வளர்ச்சியை இங்க நாம ஒவ்வொரு விஷயமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த நிகழ்வுல எவ்வளவு நம்ம முன்னேறி வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒட்டு மொத்தமா நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி இது நம்ம கல்வியின் வெற்றி சரித்திரம், சமகால தமிழ் மக்களின் சரித்திரம். இந்த சரித்திரத்தை ஒரு சின்ன ஏவியா இப்ப பார்க்கலாம்.
கல்விதான் முன்னேற்றத்திற்கான சாவி என்பதை நன்குணர்ந்து அதை இறுக பற்றிக் கொண்டு நிமிர்ந்து நின்றவர்கள் தமிழர்கள். கல்வியில் சிறந்தவர்கள் நாம் என்பதை எந்த சந்தேகத்திற்கும் இடமின்றி வரலாற்று ஆய்வுகள், இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன, கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றன. தமிழர்களின் பலம் கல்விதான் என்பதால் கல்வி செல்வத்தில் தொடர் தாக்குதல்கள் நடந்த வண்ணம் இருந்தன. இருண்ட காலம் தொடர்ந்து கொண்டிருந்தது. தமிழர்கள் எழுச்சியடைந்து கல்வியில் பெரும் பாய்ச்சலுடன் உயர்வடைந்தனர். தமிழ்நாட்டின் கல்வி பொருளாதார முன்னேற்றம் மட்டுமின்றி சமூக முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்காற்றியது. உலக அளவில் சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் பல புதிய உச்சங்களை தொட்டு உலகை திரும்பி பார்க்க வைத்தது. அவ்வாறு எழுச்சி பாதையில் தமிழ்நாடு பயணித்த போது தமிழகத்தின் கல்விக் கொள்கையில், மொழிக் கொள்கையில் வரும் தலையீடுகள் அனைத்தையும் எதிர்கொண்டு நம் மாணவர்களின் எதிர்காலம்தான் தனக்கு முக்கியம், தமிழ்நாடு அரசு எப்போதும் அவர்களுக்கு துணை நிற்கும் என்று நிமிர்ந்து நின்றது திராவிட மாடல் அரசு. கடந்த நான்கு வருடங்களில் பல்வேறு நுணுக்கமான திட்டங்கள் வகுத்து மிகச்சிறந்த கல்விக் கொள்கைகளை உருவாக்கி நவீன தொழில்நுட்பங்களை உட்புகுத்தியதால் தமிழ்நாடு இன்று கல்வியில் புதிய உயரத்தை எட்டியிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த வளர்ச்சியை எந்த மாநிலமோ பிராந்தியமோ எட்டியதில்லை. பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு எனும் வேரிலிருந்து தொடங்கிய இந்த புரட்சிகரமான இனிய மாற்றம் எதிர்காலத்தை மனதில் கொண்டது.
நவீன கால பிரச்சனைகளை முன்கூட்டியே அடையாளம் கண்டு அதை களைந்து எதிர்காலத்தை நோக்கி தம் மக்களை பீடு நடை போட வைப்பவரே நவீன யுகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்குமான இடைவெளியை குறைத்தார். கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் எந்தெந்த கல்லூரிகளில் என்னென்ன படிக்கலாம் என்ற வழிகாட்டுதல்களை வழங்கி உயர்கல்வி சேர்க்கையை பரவலாக அதிகப்படுத்தினார். ஸ்கவுட் திட்டத்தின் மூலம் மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று புது தொழில்நுட்பங்களை கற்றுத்தேறி வந்தார்கள். கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்களும் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா செல்கின்றனர். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களும் கல்லூரி சென்று படிப்பதற்காக புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் மூலம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கப்பட்டது. இது இந்திய கல்விக் கொள்கைகளை ஒப்பிட்டு பார்த்தால் புது பாய்ச்சல். இன்று இந்தியாவிலேயே அதிக அளவு பெண்கள் உயர்கல்வி சேர்க்கையில் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். பெண்கள் வேலைக்கு செல்லும் விகிதத்திலும் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். இந்தியாவிலேயே தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிலையங்களை கொண்ட மாநிலங்களில் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். kalviyil sirantha tamil nadu.
படிங்க, படிங்க, படிங்க. படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்கு.
நம்ம முதலமைச்சர் சொல்றதை தான் செய்வாரு, செய்யறதான் சொல்வாரு. அதே மாதிரி படிங்க படிங்க, உங்க படிப்புக்கு தேவையான எல்லாத்தையும் செய்ய நான் இருக்கேன், என்னுடைய அரசு இருக்குன்னு இதுல சொன்ன மாதிரி உங்களுக்கு பக்க பலமா இருந்திருக்காங்க. சோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு பாகமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் ஸ்கீமா இருக்கும். நான் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கே அது புரியும் ஏன் அப்படி சொன்னேன்னு. நம்ம இப்போ வந்து ரீசெண்டா கூட நான் சொன்னேன், எல்லாம் வந்து அதிகபட்சமான பர்சன்டேஜ், அதாவது காலேஜ் போய் சேர்ற பர்சன்டேஜ் அதிகபட்சமா நம்மளுடைய தமிழ்நாட்டில தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட ஆணிவேர், அதோட தொடக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி, பிரைமரி எஜுகேஷன். பிரைமரி எஜுகேஷன் அது ரொம்ப ஈஸியான, அதுல என்ன இருக்கு படிக்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அங்க ஒரு குழந்தைய கூட்டிட்டு வர வைக்கிறதுக்கு நம்ம அரசாங்கம் படுற கஷ்டம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் அங்க அந்த முதல் படி எடுத்து வச்சாதான் இந்த கடைசி படியில கிடைக்கிற எல்லா பெருமையும் இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். சோ அவங்களுடைய அந்த திட்டத்தை மட்டும் பலப்படுத்தாம குழந்தைகளையும் பலப்படுத்துவதற்காக கொண்டு வந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்கீம் தான் சிஎம்மோட பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், காலை உணவு திட்டம். சோ அந்த திட்டத்தை பத்தி பேசுறதுக்காக அந்த திட்டத்திலிருந்து பயனடைஞ்ச முக்கியமான பெரிய படிப்பு படிக்கிறவங்க எல்லாம் இந்த மேடைக்கு இப்ப வர போறாங்க. அவங்கள நம்ம அழைக்கலாமா? Let's welcome them onto the stage. பாருங்க, நாளைக்கு கலெக்டர், நாளைக்கு டாக்டர், நாளைக்கு இன்ஜினியர், நாளைக்கு பைலட், ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், யாரா வேணா ஆகலாம். சிரிப்பை பாருங்க ஒவ்வொருத்தர் முகத்திலையும். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்மா வணக்கம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஎம்மோட பிரேக்ஃபாஸ்ட் திட்டம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஓகே அது ஒரு நல்ல திட்டம், அவங்களுக்கு காலை உணவு வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது போடப்படுதுன்னு அப்படின்னு. பட் அந்த சத்தான உணவு அது போடுறதுங்கிறது எவ்வளவு முக்கியம். அண்ட் குழந்தைங்களை தானே கூப்பிட்டோம் பெனிஃபிஷரியா, ஏன் அவங்களுடைய தாய்மார்கள் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலை உணவு திட்டம் சமைச்சு போடுறதுக்கு யாரை நாம அப்பாயிண்ட் பண்ணலாம்னு நம்ம கவர்மெண்ட் யோசிச்சு போது அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து, இந்த பிள்ளைங்களோட தாய்மார்களுக்கே அந்த வேலையை கொடுத்தா அவங்களுக்கு வேலைக்கு வேலை வாய்ப்பும் ஆச்சு, அதே சமயம் தான் புள்ளையும் சேர்ந்து சாப்பிடுதேன்னு அதுல அன்பையும் ஊட்டி சமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு டிராவிடியன் டச் அந்த முடிச்சுல இருந்தது.